மெழுகு அந்த பூச்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு தேனடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருங்கோண வடிவத்தில் நூல் நூலாக கோத்துக்கிட்டு இருக்கும். இது உள்ள தான் அந்த மெழுகு அந்த பூச்சி இருக்கும். இது முதல் கட்டம். ஒரு பெட்டியில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அடையில் மட்டும் இருந்ததுன்னா இந்த அடையை மட்டும் அப்புறப்படுத்துருங்க. மிச்சம் இருக்க அடையில் எதுவும் இல்லைன்னா அந்த தேனி குடும்பம் நல்லாயிருக்கும், ஒரு சிக்கலும் இல்லை. ரெண்டாம் கட்டமாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கூடிய குஞ்சுகள்லாம் இன்னும் நிறைய போய் கக்கூனாக வளர்ந்து நிறைய முட்டை போட்டு இந்த தேன் மெழுகு எல்லாம் ரொம்ப வேகமாக சாப்பிட்டு முடிச்சிடும். அப்போ தேனீக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால தேனீக்கள் ரொம்ப சீக்கிரமாக வெளியேறிடும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதையும் சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டா விடும்பொழுது இதுலேருந்து நிறைய புழுக்கள் உருவாகி எப்படி இதில் பாதிச்சிருக்குன்னு பாருங்கள். இதுலேருந்து நிறைய புழுக்கள் உருவாகி இதுலேருந்து இன்னும் நிறைய மெழுகந்து பூச்சிகள் உற்பத்தியாகி நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சூழலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெட்டிகளுக்கும் போய் இதுக்கான சிக்கலை உண்டு பண்ணுறதுக்கான ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் ஒரு பெட்டியை சரியாக கவனிச்சிங்கன்னா அதையும் காப்பாற்றிக்கலாம், மற்ற பெட்டியையும் காப்பாற்றிக்கிறதுக்கான சூழல் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அவசியம் நல்லபடியாக கவனித்து பார்த்துக்கோங்க.